தெளிவாக மாநில பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கு கலந்து கொள்ளாதீர்கள், தெளிவான உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். வாய்மொழி உத்தரவு, கலந்து கொள்ள வேண்டாம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், ஒன்றும் அவன் தலையை வாங்கிட மாட்டான். மத்திய பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள் அவங்க நடத்திட்டு போட்டோம், அவங்களுக்கு வேறு வழி இல்லை. மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டை முழுவதுமாக புறக்கணிக்க வேண்டும். தமிழக அரசு இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும். தெளிவாக அந்த முடிவை ஸ்டாலின் எடுக்காமல் வழவழா குழகுழான்னு ஏதாவது பண்ணார்னா அவர் அஞ்சுகிறார் மோடி அரசை பார்த்து. வெளியில் வந்து திமுகவும் ஸ்டாலினும் எவ்வளோ தான் வீரவசனம் பேசி வாழை சுற்றினாங்கனாலும் தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு டைலாக் விட்டாங்கனாலும் நடைமுறையில் இவர்கள் மோடி அரசை பார்த்து அஞ்சுகிறார்கள் என்று தான் அர்த்தமாகும். இந்த விஷயத்தில், மற்ற விஷயத்தெல்லாம் சொல்லு, இந்த விஷயத்தில் அது ஈவன் if it is குடியரசு துணைத் தலைவராக இருந்தாலும் இந்த மாநாட்டை தமிழ்நாடு கட்டுப்பாட்டில் உள்ள, தமிழக அரசு கட்டுப்பாட்டில் உள்ள துணைவேந்தர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று தெளிவான உத்தரவை கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் பிறப்பிக்க வேண்டும். துணைவேந்தர்கள் அதில் கலந்து கொள்வதை மாநில அரசு அனுமதிக்கக்கூடாது. இது வந்து சில பேருக்கு அவங்களுக்கு புரிகிற மொழியில் தான் நம்ம பதில் சொல்லணும். இது தனிப்பட்ட திமுக, தனிப்பட்ட ஸ்டாலின் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இது 8 கோடி தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்.